Hi friends, welcome to shivya times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம கருப்பு மாடு கண்ணு போடுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலோட நண்பர்கள் நிறைய பேர் உங்கள் கருப்பு மாடு கண்ணு போட்டுருச்சாங்கிறத பற்றி வந்து கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவும் போக கண்ணு போட்டிருந்தா வீடியோ போடுங்கிறத பற்றியும் கேட்டிருந்தீங்க. ஆனால் வீடியோ எடுத்து வச்சுட்ட நண்பர்களே, வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, வேலை ரொம்ப அதிகமாக இருந்ததுனால வீடியோவை போட முடியல. தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. நம்ம சேனலில் கடைசியாக ஃபுல் லென்த் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே ஆகுது. நிறைய நண்பர்கள் ஏன் வீடியோ போடவே இல்லை, அடிக்கடி வீடியோ போடுங்கிறத பற்றி கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. வேலை அதிகமாக இருந்ததுனால தான் இவ்வளோ டிலே ஆயிடுச்சு. இனிமேல் வந்துட்டு இவ்வளோ லேட் ஆகாமல் சீக்கிரமாக ரெகுலராக அடிக்கடி வாரம் ஒரு வீடியோவாவது போடுற அளவுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் நண்பர்களே. நம்ம மாட்டுக்கு எப்போ சினை ஊசி போட்டாலும் எங்கள் அம்மா வந்து சினை ஊசி போட்ட தேதியை வந்து ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சுக்குவாங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து மாடு எப்போ கண்ணு போடுங்கிறது ஒரு தோராயமாக ஒரு நாளை நம்ம குறிப்பிடுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது. நம்ம டைரியில் குறித்து வச்ச தேதியிலிருந்து கணக்கு பண்ணி பார்க்கும்போது மாடு கண்ணு போடுற தேதியும் நெருங்கிடுச்சு. இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம மாட்டை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டே இருக்கணும். எப்போனாலும் மாடு கண்ணு போடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மாட்டிலிருந்து வெள்ளை கலரில் ஒரு திரவம் வெளியே வருது. இது ஒரு அறிகுறி தான், மாடு கண்ணு போடுறதுக்கான அறிகுறி தான் இது. மாடு நைட்டே கண்ணு போட்டுரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நைட்டு கண்ணு போடல. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையிலேயே ஆயிடுச்சு. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால மாட்டை கொண்டு போய் மரத்தடி நிழலில் கட்டியிருக்கிறோம். அடுத்தபடியாக மாடு கண்ணு போடுற டைம் நெருங்கிடுச்சுன்னா இந்த மாதிரி மாட்டோடைய வாலை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. இதை பார்த்தும் நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்மகிட்ட இருக்கிற மற்ற மாடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது சாதாரணமாக இருக்கும்போது வந்துட்டு வாலை வந்து நார்மலாக தான் இயல்பாக தான் வச்சுருக்கும். ஆனால் கண்ணு போடுற டைம் ஆயிடுச்சுன்னா வாலை தூக்கி வச்சுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் அலமோதிக்கிட்டே இருக்கும். மாடு கண்ணு போடுற மாதிரி இருக்கிறதுனால பக்கத்தில் ஒரு ஆள் இருந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதனால் வந்து அம்மா வீட்டில் இருந்து கட்டலை தூக்கிட்டு வந்து மாடு கட்டி இருக்கிற கட்டுத்தரையிலேயே போட்டு உக்காந்துக்கிட்டாங்க. ஏன்னா கட்டுத்தரைக்கும் நம்ம வீட்டுக்கும் கொஞ்சம் தூரம் இருக்கிறதுனால வந்து வீட்டில் இருந்து பார்த்தோம்னா மாடு என்ன பண்ணுதுங்கிறது தெரியாது. அதனால் இங்கேயே கொண்டு வந்து கட்டல் போட்டு உக்காந்தாச்சு. அடுத்தபடியாக பார்த்தோம்னா கண்ணு போடுற சமயத்தில் இதே மாதிரி மாடு வந்து அடிக்கடி யூரின் போயிட்டே இருக்கும். இதை வச்சும் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒரு இடத்துல நிற்காது, அங்கேயும் இங்கேயும் நெகுந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக யூரின் விட்டுக்கிட்டே இருக்கும். அதை வச்சும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் சீக்கிரத்திலே கண்ணு போட்டுருங்கிறத. மாட்டுக்கு வலி அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு இடத்துல நிற்காது. இங்கே பார்த்தீங்கன்னா அலமோதிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கே தெரியும். வலி ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் பொறுத்துக்கவே முடியாது. அதனால தான் இங்கேயும் அங்கேயும் அலமோதிக்கிட்டே இருக்கும் மாடு. இங்கே பார்த்தீங்கன்னா வலி இல்லாத டைமில் மாடு எப்பவும் இயல்பாக அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கும். வலி வந்துருச்சுன்னா போதும் இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டே இருக்கும். மாடு எப்பவும் கண்ணு போடும்போது படுத்தாதான் அந்த மாடு வந்து சீக்கிரமாக கண்ணு போடும். அதனால் இப்போ கண்ணு போடுற டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால அது படுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனால் வலிக்குது போல இருக்குது, படுக்க மாட்டேங்குது.
ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு வழியாக மாடு படுத்துருச்சு. மாடு வந்து கொஞ்சம் பெருங்கூட்டு மாடாக இருக்கிறதுனால கண்ணுக்குட்டியுமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா செனை ஊசி போடும்போது வந்து டாக்டர் சொன்னார், மாடு வந்து நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்கிறதுனால பியூர் ஹெச்எஃப் ஊசியே நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லி தான் ஊசி போட்டார். அதை வச்சு நான் சொல்லும்போது வந்து ஹெச்எஃப் மாடோடைய கண்ணுக்குட்டி பொதுவாக பெரும்பாலும் பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த கண்ணுக்குட்டியும் உள்ளே பெருசாக இருக்கிறதுனால தான் மாடு ரொம்பவே கஷ்டப்படுது.
காலு தெரியுது.
ஒரு வழியாக பனிக்குடம் உடைஞ்சிருச்சு நண்பர்களே. கால் பார்த்தீங்கன்னா 2 கால் வெளியே தெரியறது உங்களுக்கே தெரியும். மாடு கொஞ்சம் முக்குனாதான் வந்து தலை வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மூக்கு மட்டும் வெளியே வந்திருக்குது. தலை வெளியே வந்தால் தான் கண்ணுக்குட்டி வெளியே வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். மாடு ரொம்பவே களைச்சி போச்சு. முக்கி முக்கி பார்க்குது, ஆனால் முடியல. அதனால் ஹெல்ப் பண்ணுறதுக்கு அம்மா கிட்ட வந்து முடிஞ்ச வரைக்கும் கண்ணுக்குட்டியை பிடிச்சி வெளியே இழுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மாடு முக்கணும்.
அம்மா படப்பாடுப்பா சாமி.
காலுக்கு இது உடஞ்சிட்டு போகுது.
அது அந்த நெத்தி வெளியே வந்துச்சுன்னா ஓடி வந்துடும். அம்மா இழுக்கவே முடியலையே. வந்துருச்சு வந்துருச்சு. அதெல்லாம் வந்தால் ஓடியாந்துரும். உடம்பே பெருசாக இருக்கு.
ம்.
அம்மா காலை.
ஒரு வழியாக கண்ணு போட்டுருச்சு. கண்ணுக்குட்டியை பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பெரிய கண்ணுக்குட்டின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து மாடு கண்ணு போடுறதுக்கு பயங்கரமாக கஷ்டப்பட்டுருச்சு. ரொம்பவே முடியல மாட்டால். இப்போ பார்த்தீங்கன்னா எந்திரிக்க கூட முடியல. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அதால் எந்திரிக்க முடிஞ்சுது. பெரும்பாலும் கெடேரி கண்ணுனா இவ்வளோ பெருசு இருக்காது. ஆனால் காளை கண்ணாக இருந்ததுன்னா ரொம்பவே பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது கொஞ்சம் இள மாடாக இருக்கிறதுனால கண்ணுக்குட்டி வந்து எப்படியோ போட்டுருச்சு. இதே வயசான மாடாக இருந்ததுன்னா கண்ணுக்குட்டி போடவே முடியாது. மாட்டுக்கும் ரொம்பவே சிரமமாயிடும். டாக்டரை கூப்பிட்டு இழுக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம ஹெல்ப் பண்ணுறதுனால கண்ணுக்குட்டி ஈஸியாக போட்டுருச்சு. கண்ணு போட்ட இடத்துல நிறைய ரத்தமாக இருந்தது, ஒரே ஸ்மெல்லாக இருந்தது. அதனால் அப்பா வந்து மண் அள்ளி அது மேலே கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சாக்கு போட்டு கண்ணுக்குட்டியை தூக்கி கொண்டு போய் அந்த சாக்கு மேலே படுக்க வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டு 10 நிமிஷம் கூட ஆகலை, கண்ணுக்குட்டி இப்போவே எந்திரிக்க முயற்சி பண்ணுது.
பெரும்பாலும் மாடு வச்சிருக்கவங்க கண்ணு போட்டாலே வந்து கெடேரி போடணுங்கிறது தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த டைம் காளையாக போட்டுருச்சு. போன தடவை கெடேரி போட்டுச்சு. அந்த கண்ணுக்குட்டி உங்களுக்கு காட்டியிருப்பேன். கொஞ்சம் நல்லா பெருசாயிடுச்சு. இப்போது பொதுவாக கண்ணு போட்ட மாடு வந்துட்டு ரொம்பவே சோர்ந்து போய் களைச்சி போயிருக்கும். அதனால் வந்துட்டு அதுக்கு உடம்புக்கு வந்து குளுக்கோஸ் உடனே தேவைப்படும். அதனால் கடையிலிருந்து உருண்டை வெல்லம் வாங்கிட்டு வந்து அதை நல்லா உடைச்சி பொடியாக்கி சுடுதண்ணி காய வச்சு அதில் போட்டு நல்லா கரைச்சி அதுக்கப்புறம் மாடு குடிக்கிற தாளியிலேயே கொண்டு போய் ஊற்றிடுவோம். நல்லா அந்த தண்ணியை வந்து அது கூடவே பச்சை தண்ணி கலந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மாட்டை கொண்டு வந்து கட்டுவோம். ரொம்பவே இனிப்பு அதிகமாக இருக்கிறதுனால மாடு அதை நல்லா விரும்பி குடிக்கும். குடித்த உடனே வந்து மாடு கொஞ்சம் எனர்ஜி ஆகிடும், புத்துணர்ச்சி ஆகிடும். நம்ம சேனல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், உங்கள் மாட்டுக்கு இந்த மாதிரி கண்ணு போட்ட டைமில் வந்துட்டு இந்த மாதிரி வெள்ளைக்கரைசல் நீர் கொடுப்பீங்களா, இல்லை வேறு ஏதாவது மெத்தடு ஃபாலோ பண்ணுவீங்களாங்கிறத பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாடு ரொம்பவே களைச்சி போயிருந்ததுனால வெள்ளைக்கரைசல் தண்ணி கொடுத்த உடனே வேக வேகமாக குடிச்சு ஒரு தாளி தண்ணியவே உடனே காலி பண்ணிருச்சு பாருங்க. நம்ம கண்ணுக்குட்டி ரொம்ப நேரமாக எழுந்து நிற்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தது. ஒரு வழியாக இப்போ எழுந்துரும்னு நினைக்கிறேன். பின்னாடி காலை ரெண்டையும் நல்லா காலில் தர ஊனி நின்றுக்குச்சு. முன்னாடி காலை நல்லா மடக்கி வச்சிருக்குது. இப்போ ஒரு வழியாக எந்திரிச்சு நின்றுடுச்சு. எந்திரிச்ச உடனே கண்ணுக்குட்டிக்கு வந்து பால் குடிக்கிறதுக்காக தேடி போயிட்டு இருக்குது பாருங்க நண்பர்களே. நம்ம கட்டுத்தரையில் நின்றுட்டு இருக்க பெரிய கருப்பு மாட்டு கண்ணுக்குட்டி என்னடா புதுசாக நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒன்று வந்திருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதை மோந்து மோந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது இதை பார்க்கும்போது. கண்ணுக்குட்டி எழுந்து நின்னதுலேருந்து ரொம்ப நேரமாக மாட்டுக்கிட்ட போய் பால் குடிக்கிறதுக்காக ஆர்வமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தது. ஆனால் அதுக்கிட்ட போய் கரெக்டாக குடிக்க முடியல. கிட்ட போய் போய் நிற்கிதோ ஒழிய அங்கிங்கேயும் ஆடிக்கிட்டு கீழே உழுவ தான் போயிட்டு இருந்தது. அதனால் நான் போயிட்டு பக்கத்தில் உட்காந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணினேன். பொதுவாக இந்த மாதிரி புதுசாக பிறந்த கண்ணுக்குட்டிகள் வந்துட்டு ஃபஸ்ட்டு பால் குடிக்க வைக்கும்போது நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டி வந்து மாடு எங்கே இருந்தாலும், மாடு படுத்தே இருந்தாலும் போய் எழுப்பி விட்டு பால் குடிக்கும். மாடு மதியானம் ஒரு 12 1 மணி இருக்கும் கண்ணு போட்டுச்சு. இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. மாட்டுக்கு தீவனம் போடுறதுக்காக கொண்டு வந்து நம்ம கட்டுத்தரையில் வெளியே கட்டிட்டு மாட்டுக்கு பசுந்தீவனமும் போட்டாச்சு. கண்ணுக்குட்டியும் மாட்டுக்கு பக்கத்துலேயே கட்டி வச்சாச்சு. கண்ணுக்குட்டியோடைய கால் குழம்பு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் தொட்டு பார்க்கறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு மாதிரி இருந்த குழம்பு எல்லாமே வந்து பிஞ்சு போய் வந்திருக்குது. ஆனால் கண்ணுக்குட்டிக்கு வலிக்காது இது. இப்படி சாதாரணமாக அது பிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு வர தோல் வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்கும்.
மாடு கன்று போட்டதுக்கப்புறம் நஞ்சு கொடி போடணும். இப்போ நைட் ஆயிடுச்சு. மாடு அப்படியே விட்டுட்டு போக முடியாதுங்கிறதுனால அப்பா கட்டில் எடுத்துக்கிட்டு வந்து கட்டுத்தரையிலேயே போட்டு படுத்துக்கிட்டாங்க. ஏன்னா எப்போனாலும் மாடு வந்து நஞ்சு கொடி போடும். அது போட்ட உடனே வந்து அதை நம்ம தூரம் எடுத்து போடணும். இல்லைனா மாடு வந்து அதை சாப்பிட ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து அப்பா கட்டல் போட்டு மாட்டுக்கு பக்கத்துலேயே வந்து படுத்துக்கிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி இப்போ தானாக எந்திரிச்சு மாட்டுக்கிட்ட பால் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் விடவே விடாது. மாட்டை பொழுதுனிக்கு நச்சரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நஞ்சு கொடி கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்குது. நைட்டே வெளியில் எல்லா நஞ்சு கொடியும் போட்டுருன்னு நினைக்கிறேன். ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி வீடு எல்லாரும் வந்திருந்தாங்க. நீங்கள் மட்டும் ஏன் வெளியே படுத்துருக்கிறீங்க, நாங்களும் உங்களுக்கு கம்பெனி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருந்த கட்டில் எல்லாத்தையும் கொண்டு வந்து வெளியே விரித்து போட்டு படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாடு நைட்டே நஞ்சு கொடி போட்டுரும் தான் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நைட்டு ஃபுல்லாக நாங்கள் செக் பண்ணி பார்த்ததுலேருந்து நஞ்சு கொடி போடவே இல்லை. கொஞ்சம் தான் வெளியே வந்திருக்குது. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா மாட்டுக்கிட்ட ஃபுல்லாக சீம்பாலை குடிச்சு விட்டு மயக்கத்தில் படுத்து கிடக்குது. மாடு வந்துட்டு இப்போ கொண்டு வந்து உள்ளே பிடிச்சிக்கிட்டு வந்து மாட்டில் இருக்கிற சீம்பாலை கொஞ்சமாக கறக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மாட்டை உள்ளே பிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். கண்ணுக்குட்டியும் மொல்ல தள்ளிக்கிட்டு வந்து மாட்டுக்கிட்டே நிறுத்தியாச்சு.
கம்முன்னா இருக்கும்.
பொதுவாக மாடு கன்று போட்டதுலேருந்து 8லேருந்து 12 மணி நேரத்துக்குள்ளே நஞ்சு கொடி போடணும். ஆனால் நம்ம மாடு வந்து கன்று போட்டு கிட்டத்தட்ட வந்து 20 மணி நேரம் 22 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்னும் வந்து நஞ்சு கொடி போடவே இல்லைங்கிறதுனால நாங்கள் டாக்டரை வரவழைச்சிட்டோம். அதுக்கப்புறம் கையை விட்டு தான் உள்ளே இருக்கிற நஞ்சு கொடியெல்லாம் டாக்டர் வெளியே எடுத்தாங்க. ஏன்னா இதை உள்ளே அப்படியே விட்டுட்டோம்னா இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அதனால் இதை வெளியே எடுத்துட்டு மாட்டுக்கு வந்துட்டு இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ ஊசி போட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் எல்லா மாடுகளும் வந்துட்டு தன்னால் நஞ்சு கொடி போட்டுரும். ஆனால் ஒரு சில டைமில் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகும். அந்த மாதிரி டைமில் டாக்டரை விட்டு நம்ம கையை விட்டு தான் எடுக்கிற மாதிரி ஆகிடும். மாட்டுக்கும் இது ரொம்பவே சிரமம் தான் நண்பர்களே. நஞ்சு கொடி வெளியே எடுத்ததுக்கப்புறம் மாட்டை நல்லா குளிப்பாட்டி விடலாங்கிறதுக்காக நல்லா சுடுதண்ணி காய வச்சு 2 அன்னபாசனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணீர் விளாவி வச்சுருக்கோம். மாட்டையும் பிடிச்சிக்கிட்டு வந்து இனிமேல் குளிப்பாட்டி விட்டுற வேண்டியதான். ஏன்னா உடம்பு ஃபுல்லாக ரொம்பவே அழுக்காக இருந்தது. நமக்கு மாடுகளை பராமரிக்கிறதும் விவசாயம் தான் நண்பர்களே எங்கள் ஏரியாவில் வந்து பிரதானமான தொழில். நாங்கள் இருக்கிறது சேலம் மாவட்டம் கெங்கவல்லி தாலுக்காவில் இருக்கோம். எங்கள் ஏரியா ஃபுல்லாக வந்துட்டு கிராமப்புறம் தான் அதிகம் இருக்குது. எல்லா வீட்லேயும் வந்துட்டு கண்டிப்பாக மாடுகள் வச்சுருப்பாங்க. மாட்டை நல்லா குளிப்பாட்டி விட்டுட்டு அம்மா வந்து மாட்டுக்கு சிவப்பு மஞ்சள் பொட்டு வச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பொதுவாக நாங்கள் வந்து மாடு எப்போ கன்று போட்டாலும் கழுவி விட்டுட்டு இதை ஃபாலோ பண்ணுறது வழக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வந்து அதில் தண்ணியில் கலக்கி மாட்டோடைய பிறப்பு உறுப்பில் வந்து நல்லா சுற்றி தொடவி விடுவாங்க. ஏன்னா கன்று போட்டதுனால வந்துட்டு இந்த ஏரியாவில் கிருமி தொற்று வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்துட்டு கிருமி நாசினியாக மஞ்சள் செயல்படுங்கிறதுனால இந்த மாதிரி பூசி விடுறது வழக்கம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள், நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, அதுவும் போக உங்கள் ஏரியாவில் பிரதானமான தொழில் என்னங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதே மாதிரி உங்ககிட்ட யாருக்கிட்டையாவது மாடு இருந்ததுன்னா கண்ணு போட்ட டைமில் மாட்டை வந்து எப்படி பராமரிப்பீங்கிறத பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறத தவிர்த்து வேறு என்ன மாதிரி விதத்தில் நீங்கள் மாடுகளை பராமரிப்பீங்கிறத பற்றியும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மாட்டை நல்லா குளிப்பாட்டி பொட்டு போட்டு விட்டதுக்கப்புறம் கொண்டு போய் தண்ணி காட்டலாங்கிறதுக்காக அப்பா பிடிச்சிட்டு வந்து தாலிக்கிட்ட விட்டாங்க. ஆனால் குடிக்கவே இல்லை. சுற்றி சுற்றி தலையாட்டி நின்றுட்டு பார்த்துட்டு வந்துருச்சு. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா பிடிச்சிக்கிட்டு வந்து மறுபடியும் மரத்தடியிலே கட்டலாங்கிறதுக்காக இப்போ கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியும் இங்கே மரத்தடியிலே படுத்துருக்குது. சரி உனக்கும் ஒரு பொட்டு போட்டுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அதுக்கும் பொட்டு வச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்ணுக்குட்டி பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது. அதோடைய தாய் போலவே இருந்தது. கெடேரி கண்ணாக இருந்ததுன்னா எங்களுக்கு டபுள் சந்தோஷமாக இருந்திருக்கும். சரி பரவாயில்ல விடுங்க, போன டைம் வந்துட்டு கெடேரி கண்ணுக்குட்டி போட்டிருக்குதுங்கிறதுனால மனசை தேத்திக்கிட்டோம். மாட்டை மரத்தடியில் கொண்டு வந்து கட்டிக்கிட்டு அப்பா எல்லா மாட்டுக்கும் வைக்கோலும் போட்டுட்டாங்க. அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.